ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் ஆதி பராசக்தியைத்தானே எதிர்பார்த்து காத்திருந்தாய். இதோ உன்னை தேடி நான் வந்துவிட்டேன். உன்னிடத்தில் அவசர செய்தியாக ஒரு செய்தியை சேர்க்க வேண்டும் என்று உன் ஆதி பராசக்தி எத்தனையோ வேளையை விட்டுவிட்டு என் பிள்ளைகள் என்னை காத்து கொண்டிருக்கிறது, தாய் வராதா என்று. ஆனால் இந்த நேரத்தில் உன்னை நான் பார்த்தாக வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் தங்கமே. இன்று நான் சொல்ல போகும் செய்தி மிகவும் முக்கியமான செய்தி. உன் வாழ்க்கையில் இது நாள் வரை எதை எதையோ நீ இழந்திருக்கிறாய் தங்கமே. யாருக்காகவும் எந்த இடத்திலும் உன் தன்மானத்தை விட்டு கொடுத்து நீ வாழ்ந்ததே இல்லை என் அன்பு பிள்ளையே. என் செல்வமே, உன்னுடைய தன்னம்பிக்கையை அழித்து தான் ஒன்றை பெற வேண்டும் என்றால் அது எனக்கு எத்தனை பெரிய விஷயமாக இருந்தாலும் தேவையில்லை என்று கூறும் என் அன்பு பிள்ளையே, அந்த ஒரு செய்திக்காக, அந்த ஒரு கருத்துக்காக உன்னை அழிக்க வேண்டும் என்று இவள் காத்திருக்கிறாள் என் அன்பு பிள்ளையே. இந்த செய்தியை தான் உன்னிடத்தில் சேர்க்க வேண்டும் என்று நான் இப்போது வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, ஒட்டி உறவாடி கொண்டிருந்த ஒரு உறவு இப்போது வெகு தூரத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அவளால் உனக்கு மிக பெரிய ஒரு அவமானம் வரப்போகிறது. அவள் யாரென்றும் அவள் எப்படிப்பட்டவள் என்றும் அவளின் பெயர் என்னவென்றும் தெளிவாக கூறுகிறேன், பொறுமையாக கேள். உன்னுடன் வந்து யார் பேசினாலும் முகம் சுளிக்காமல் அவர்களிடம் அன்பாக பழகுவாய். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்தாலும் அவர்களை மனம் நோகும்படி நீ பேசிவிட மாட்டாய். யாரையும் ஒதுக்கி வைக்கவும் மாட்டாய். ஏன் என்று கேட்டால் அவர்களின் மனம் எத்தனை வேதனைப்படும், அந்த வேதனைக்கு நான் ஆளாக மாட்டேன் என்று கூறி அது யாராக இருந்தாலும் அவர்களை அரவணைத்து அவர்களிடம் அன்பு காட்டி அவர்களிடம் பரிவாக பேசுவாய். அதை இப்போது காரணமாக வைத்துத்தான் உன்னை பழி தீர்க்க வேண்டும் என்று காத்திருக்கிறாள் அவள். தங்கமே, உன்னுடைய நல்ல எண்ணம் இங்கே யாருக்கும் இல்லை என்பது உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
பரிவு காட்டுபவர்களுக்கு மட்டும்தான் பரிவு காட்ட வேண்டும். எல்லோரிடமும் காட்டினால் அவமானம் மிச்சமாகும் என்பதை இந்த பாடத்திலாவது கற்றுக்கொள். அன்பு குழந்தையே, ஒருவரின் மனம் சங்கடப்பட்டுவிடக் கூடாது என்ற காரணத்திற்காக நீ பரிவோடும் அன்போடும் பேசிக்கொண்டிருந்த ஒருத்தி இப்போது உன் மானத்தையும் மரியாதையையும் இழக்கச் செய்ய அவள் ஒரு திட்டம் போட்டு காத்திருக்கிறாள். அவளின் குணம் ஒழுக்கமில்லாமல் இருக்கிறது என்று தெரிந்தும் அவளை ஒதுக்க மனமில்லாமல் அன்பு காட்டினாய். மற்றவர்கள் எல்லாம் அவளை இழிவுபடுத்தி பேசும்போது அப்படி ஒரு பெண்ணை பேசாதீர்கள் என்று அவளுக்காக நீ பேசினாய். அவளுக்காக பரிந்து பேசி சிலரை கூட நீ பகைத்திருக்கிறாய். அன்பு பிள்ளையே, அப்படிப்பட்ட உன்னை அவள் இப்போது பதம் பார்க்க காத்திருக்கிறாள் என் தங்கமே. அவள்தான் ஒழுக்கமில்லை என்றாலும் ஒழுக்கமில்லை என்று உன்னை பலரும் சொல்ல வேண்டும் என்று திட்டம் போட்டு காத்திருக்கிறாள். அன்பு பிள்ளையே, பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கும் என்பதை கேட்டிருக்கிறாயே. அன்பையும் பரிவையும் காட்ட வேண்டிய இடத்தில் காட்டினால்தான் உனக்கும் மதிப்பு கிடைக்கும். காட்டக்கூடாத இடத்தில் காட்டினால் அவமரியாதைதான் கிடைக்கும் என்ற பாடத்தை நீ இப்போது கற்றுக்கொள்வாய் என் தங்கமே. எதை இழந்தாலும் சரி, எது என்னிடத்தில் இல்லாவிட்டாலும் சரி, என் மானத்தையும் மரியாதையையும் தன்னம்பிக்கையும் விடமாட்டேன் என்று வாழும் என் பிள்ளைக்கு அசிங்கத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாள் அவள். இதை உன்னிடத்தில் தெரிவித்தால்தான் இன்னொரு தவறு நீ செய்ய மாட்டாய் என்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. பாத்திரம் அறிந்துதான் பிச்சை போட வேண்டும். பரிவு காட்டுபவர்களுக்குத்தான் காட்ட வேண்டும். தேவையில்லாதவர்களுக்கு காட்டி இன்னும் அதிகமான தொல்லைகளை இழுத்து போட்டுக் கொள்ளாதே. இப்போது அவளை நான் அடக்கி வைக்கிறேன். அவளால் உனக்கு எந்த அவமரியாதையும் வராமல் நான் பாதுகாக்கிறேன். உன் மீது சேற்றை போட வேண்டும் என்று நினைப்பவளுக்கு நான் எப்படிப்பட்ட வழிகளை தரப்போகிறேன் என்பதை உன் கண்களால் காட்டப் போகிறேன். ஒரு நாள் பொறுத்துக்கொள், அவளை நேரில் கொண்டு வந்து காட்டுகிறேன் இவள்தான் என்று. அதுவரை பொறுமையாக காத்திரு. எந்த பழியும் என்னை மீறி உன்னை வந்து சேராது என்பதற்கு இந்த ஆதி பராசக்தி சத்தியமிட்டு சொல்கிறேன். நம்பிக்கை இருந்தால் உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. ஓம் சக்தி. நன்றி.